ஹாய் கைஸ், எந்த ஒரு bus ஸ்டாண்ட்லேருந்து இந்த vlog-ஐ நான் ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறது சிலர் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஃபேமஸான ஒரு bus ஸ்டாண்டுங்க இது, madurai பெரியார் பேருந்து நிலையம். madurai யில் இருக்கிற டவுன் பஸ்ஸஸ்க்கான மெயினான ஒரு டெர்மினல் மாதிரி, bus டெர்மினல் மாதிரி இது. நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் அதை சொல்கிறேன். பெரியார் தான் மெயின். மாட்டுதாவணி, ஆரப்பாளையம்லாம் போயிட்டீங்கன்னா மொஃபசல் அண்ட் SCTC buses. But இது டவுன் பஸ்ஸஸ்க்கு madurai பெரியார் தான் மெயின். இங்கேருந்து தான் இந்த vlog-ஐ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன இடத்துக்கு போகிறேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. murugan உடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான Pazhamudhir சோலைக்கு கிளம்பிட்டோங்க. madurai மெயின்லேருந்து நம்ம கொஞ்சம் அவுட்டர் போகணும். ஸோ அதனால தான் bus ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸில் தான் நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ Pazhamudhir Cholai vlogல நம்ம 2-3 இடங்கள் பார்க்க போகிறோம். Pazhamudhir Cholai மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கக்கூடியது அழகர் கோயிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அழகர் கோயிலேருந்து அப்படியே மலை ஏறணும்னா மேலே Pazhamudhir Cholai இருக்கும். Pazhamudhir சோலையிலேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும்னா இன்னொரு ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த vlogல கவர் பண்ணுவோம். எப்படி நான் madurai யிலேருந்து போகிறேன் அப்படிங்கிறதோட ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே பேருந்து நிலையத்திலேருந்தே இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு டவுன் bus பிடிச்சி தான் நம்ம போக போகிறோம். ஆல்ரெடி கேட்டு வச்சுருக்கேன், 44 நம்பர் பேருந்துன்னு சொன்னாங்க. ஸோ அதில் ஏறி ஃபஸ்ட்டு நம்ம alagar kovil போயிடுவோம். அங்கேருந்து நம்ம எப்படி Pazhamudhir Cholai போகிறோம், மற்ற கோயில்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி பார்க்குறோம், எல்லாத்தையும் இந்த vlogல பார்த்துடலாம். ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இன்னைக்கு இல்லைங்க. ஏன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா buses இருக்குது. 44ஆம் நம்பர் bus கரெக்டாக பார்த்தீங்கன்னா alagar kovil போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டாப்பு. madurai யில் எனக்கு ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்த ஒரு விஷயம், டவுன் buses எல்லாம் எப்போ மாற்ற போகிறாங்கன்னு. ஏன்னா இப்போ இருக்கிற பஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டான buses, பழசாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக BS6 வெரைட்டியில் மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க.
10:10.
அது கலெக்ஷன் கேட்குறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டேன். வேற வண்டி மாற போறேன்னு சொல்லிட்டாப்ல. தம்பி நீ ஏறணும்டா ஏறிக்கிற அந்த வண்டியில. alagar kovil பேச்சு வண்டி பேச்சு கண்டக்டர் டிரைவர் தெரியாத ராமகிருஷ்ணன் புழு சட்டை சீனியர். அப்படியா? அது எனக்கு தெரியல. அவர் கண்டக்டர் பார்க்க முடியல தம்பி. alagar kovil.
அம்புட்டு தாங்க வாசல்லையே கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம கள்ளழகர் கோயில் இருக்குல்ல, வாசல்லையே இறக்கிடுவாங்க. என்ட்ரன்ஸ் ஒரு ஆர்ச் காமிச்சல்ல, அங்கே கூட நிறுத்த மாட்டாங்க. உள்ள வரைக்குமே நம்ம bus வருது. அண்ட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோமீட்டர் வரும் பெரியார்லேருந்து இங்கே alagar kovil அடிவாரம் வரைக்கும், Pazhamudhir Cholai அடிவாரம் வரைக்கும் 23 கிலோமீட்டர் வரும். ஒரு மணி நேரத்தில் வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு நம்மளாச்சும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பஸ்ஸில் தான் வந்தோம். பட் அந்த புது red colour BS4, blue colour BS6 அந்த பஸ்லாம் கூட ஆப்ரேட் பண்ணுறாங்க alagar கோயிலுக்கு. சேம் 44 நம்பர் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சேம் சார்ஜ் தான் வாங்குறாங்க, 31 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெகுலராகவே உங்களுக்கு buses அவைலபிளாக இருக்குது பெரியார்லேருந்து alagar kovil வரைக்கும். உங்களுக்கு ஷேர் ஆட்டோ, ஆட்டோ வசதியெலாம் கூட இருக்குங்க. ஆனால் பட்ஜெட்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம madurai போக்குவரத்து கழகம் டவுன் பஸ்ஸில் வர்றது பெட்டரு. நீங்கள் வந்தோடனே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள், ஹோட்டல் வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. மலையடிவாரத்தில் இருக்குது. ஏடிஎம் ஃபெசிலிட்டிலாம் கூட இருக்குது. சரி, நம்ம கோயில்களுக்கு போக ஆரம்பிப்போம். நம்ம ஃபஸ்ட்டு கள்ளழகர் கோயிலுக்கு போயிடுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு போகணும். alagar கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம murugan கோயிலுக்கு போக போகிறோம். இங்கே வழி போட்டிருக்கு பாருங்கள், solaimalai murugan கோயில்னா Pazhamudhir Cholai murugan கோயில். இங்கேருந்து 3.5 கிலோமீட்ரு. அதுக்கப்புறம் nupura gangai தீர்த்தம், நான் சொன்னல ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் இருக்குன்னு, அது வந்து nupura gangai தீர்த்தம், அது ஒரு 4 கிலோமீட்ரு. raakayi amman கோயில் எல்லாமே பார்த்திங்கன்னா மலைப்பாதை லெஃப்ட் சைட்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஸோ நம்ம alagar kovil பார்த்துருவோம் முதல்ல. வட்டார வழக்கில் பார்த்தீங்கன்னா அழகர் கோயில்னு சொல்லியே பழகிருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில். அண்ட் ஒரு சில பேசிக் வசதிகள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஓய்வுக்கூடம் alagar kovil, அதாவது இந்த இடம்தான். அப்படியே மர நிழலில் ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம், அதுக்கான இடம் தான். ஆல்சோ இது வந்து பார்க்கிங்காகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பைக்கு சைக்கிள்லாம் பார்க் பண்ணிக்கலாம். இங்கே 5 ரூபா தான் வாங்குறாங்க. அண்ட் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னா கிளாக் ரூம் வசதி இருக்குங்க. நம்ம ஏதாச்சும் ஹெவி லக்கேஜ் கொண்டு வந்து வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போகணும்னு நினச்சோன்னா இங்கே வச்சுக்கலாம். அழகர் கோயிலுக்கு இதுதாங்க என்ட்ரன்ஸு, இரணியன் கோட்டை வாயில். கோயில் லொக்கேட் ஆகிருக்கிற இடம் தாங்க செம்ம ஹைலைட்டாக இருக்குல்ல. மலை அடிவாரத்தில் நம்ம கோயில். இதான் அந்த சூப்பர் வியூ. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த கோயிலில் முடி காணிக்கை கொடுக்கறது ஒரு வழக்கமாக இருக்குது. அதாவது மொட்டை போடுறது, அதுக்கு தனி மண்டபம் கொடுத்துட்டாங்க. இந்த கோபுரம் தாங்க மெயினான கோபுரம் கள்ளழகர் கோயிலுக்கு. பட் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே 18ஆம் படி கருப்பணசாமி கோயில் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். கருப்பணசாமி கோயில் பார்க்கறதுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம் இருக்குது, பொது தரிசனமும் இருக்குது. ஒரு ட்ரை வீக் டேல தான் நான் சாமி கும்பிட வந்திருக்கேன். கூட்டமே இல்லாத ஒரு நாள் தான். ஸோ பொது தரிசனத்தில் தான் நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டது. 5 நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. அண்டு நம்ம 18ஆம் படி கருப்பணசாமி கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பம்சம் இருக்குங்க. வருஷத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நட திறப்பாங்களே. ஸோ இப்போ போய் பார்த்துட்டு வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நட மூடி இருந்ததான் நாங்கள் வந்து பார்க்க முடியும். வருஷத்தில் ஒரு தடவை, அதாவது ஆடி மாதம் ஒரு பயங்கரமான ஒரு திருவிழா ஒன்று நடக்கும். அப்போ மட்டும்தான், ஒரே தடவை மட்டும்தான் நட திறப்பாங்க.
18ஆம் படி கருப்பணசாமி பார்த்து முடிச்சுட்டு அடுத்து கள்ளழகர் சந்நிதி தாங்க. Way to Mahavishnu shrine. Vishnu Perumal அவர்தான் கள்ளழகர். பெரிய வாச்சான் வாயில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன மண்டபத்துக்கும் ஒவ்வொரு தனி பேர் இருக்குது. ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் விட்டுடலாம். இங்கே காலணிகள் கட்டணமில்லா காப்பகம். அண்ட் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டரி கார் ஃபெசிலிட்டிஸும் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. alagar kovil என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் திருக்கோயில், nupura gangai தீர்த்தம், அங்கெல்லாம் டேரெக்டாக போகிறதுனா மலை வழிப்பாதை இங்கேருந்தே ஆரம்பிக்குது. பட் நம்ம ஃபஸ்ட்டு Pazhamudhir Cholai போயிட்டு போகிறதுனால அதுக்கப்புறம் அங்கே Pazhamudhir Cholai murugan கோயிலேருந்து அது தனி பாதை இருக்குது. வாவுங்க, என்ட்ரன்ஸ் இன்னும் செமையாக இருக்குது. வெளியிலேருந்து பார்த்ததோட அந்த உள்ள சந்நிதி கோபுரத்துலேருந்து பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குது. இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள ஃபோன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. நானும் எப்பயும் போல் சந்நிதிக்குள்ளே எந்த வீடியோவும் எடுக்க போகிறதில்ல. இன்றைக்கி ரெண்டாவதாக நம்ம பார்த்த கள்ளழகர் கோயில்லையும் தரிசனம் அருமையாக முடிஞ்சதுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் தர்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பொது தரிசனம், ஃப்ரீ தர்ஷன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா ஸ்பெஷல் தர்ஷன். ரொம்பலாம் இவங்க சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. நம்ம வெளியில் கருப்பணசாமி கோயிலையும் பார்த்தோம், 10 ரூபா தான் வாங்கினாங்க ஸ்பெஷலுக்கு. இங்கேயும் வந்து 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பொது தரிசனத்தில் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் 10 ரூபா டிக்கெட் எடுத்து தான் போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷம் தான் ஆச்சு மேக்ஸிமம். சூப்பராக சாமியை பார்த்தாச்சு. நம்ம கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது ரொம்ப ஃபேமஸான ஒரு சம்பவம். நான் ஏன் சொல்கிறேன்னா அது அப்படி இருக்கும், ஆரவாரமாக இருக்கும் madurai யில். ஸோ அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் போது குதிரை மேலே நின்று, குதிரை மேலே உட்காந்து கள்ளழகர் வந்து போவார். ஸோ அந்த மாதிரி ஒரு சிலையும், பெரிய பெருமாள் சிலை, சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய பெருமாளுடைய சிலையும் நம்ம உள்ளே பார்க்கலாம். கள்ளழகர் கோயிலே பார்த்தீங்கன்னா அன்னதான கூடமும் இருக்குது. வரக்கூடிய பக்தர்களுக்கு மதியம் அன்னதானம் பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம Pazhamudhir Cholai தாங்க. ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? கள்ளழகர் கோயிலுக்கு பின்னாடியே வந்து ஒரு மலை தெரியுதுல்ல, அந்த மலை வழியாக தான் அப்படியே போவோம் நம்ம.
கள்ளழகர் கோயிலேருந்து மலை மேலே Pazhamudhir Cholai murugan கோயில் போகிறதுக்கு சூப்பராக மலை மேலேயே ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நம்மக்கிட்ட ஓன் வெஹிக்கிள் இருந்தால் நம்ம போய்க்கலாம். அது பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, ஓன் வெஹிக்கிள் இருந்தால் இங்கே ஒரு டோல்கேட் மாதிரி இருக்குது. என்ட்ரி சார்ஜஸ் பே பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். இல்லாட்டி கோயில் சார்பாக பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு பஸ் நிற்கிது பார்த்தீங்களா, ஆரஞ்சு கலரில். ஸோ அதை வந்து கோயில் சார்பாக அரேஞ்ச் பண்ண பஸ்ஸு. ஒருத்தருக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணி இங்கேருந்து Pazhamudhir Cholai வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ்க்கான என்ட்ரி கேட்டு. பஸ்ஸாக இருந்தால் 200 ரூபா வாங்குறாங்க, வேன்னா 100, கார்னா 50 அண்ட் டூ வீலர்னால் 15 ரூபா வாங்குறாங்க. ஸோ அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஸ்ஸாக ஃபில்லாக ஃபில்லாக அடுத்த பஸ்ஸு வந்துகிட்டே இருக்கும். ஸோ மலை மேலே நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா, போகும்போது பஸ்ஸில் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் படிக்கட்டு பாதை வழியாக தான் நடந்து வர போகிறேன். ரெண்டுத்தையுமே இந்த vlogல காட்டணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் இப்படி பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே இருந்தவங்களும் அப்படி தான் சொன்னாங்க, தம்பி நீங்கள் போகும்போது பஸ்ஸில் போயிருங்க, அதான் பெட்டராக இருக்கும், வெயில் வேறு ரொம்ப இருக்குது, ஸோ அதான் பெட்டராக இருக்கும். நீங்கள் சாமி பார்த்து முடிச்சுட்டு நல்லபடியாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது ரிலாக்ஸாக படிக்கட்டில் நடந்து வந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் டிக்கெட் வாங்கியாச்சு. பஸ்ஸு ஃபில்லாக பேசஞ்சர்ஸ் ரெடியாக வரணும், அதுக்காக தான் வெயிட்டிங். கள்ளழகர் திருக்கோயில் சார்பாக தான் இந்த பஸ்ஸெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அழகர் கோயிலே இன்னைக்கு கூட்டம் கம்மி தான், Pazhamudhir சோலையில் இன்னும் கம்மியாக இருக்கும். பட் நான் எப்போவுமே மற்ற murugan கோயில் vlogலலாம் சொல்கிற மாதிரி தான் இந்த vlogலையும் சொல்கிறேன். நான் vlog எடுக்கிற நாளை வச்சு டிசைட் பண்ணிடாதீங்க. நான் vlog எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு தேர்ஸ்டே vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். பட் இந்த முருகனுக்கான விசேஷ நாட்கள்னு இருக்கும்ல, இந்த தைப்பூச நாள், வைகாசி விசாகம், பங்குனி உத்தரம், அந்த மாதிரி நாட்கள்லாம் வந்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடை பார்க்க முடியும். அங்கே பாருங்கள், அந்த சீட்டிங்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கே அந்த க்ரௌடை சமாளிக்கிறதுக்காக தான். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கேபின் ரைடு தாங்க பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஹில் route வேறையா, route எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ரிட்டர்ன் போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கவுண்டர் இருக்குது. 10 ரூபாய் டிக்கெட் எடுத்து நம்ம போய்க்கலாம். டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா நம்மளை கோயில் வாசல்லையே தாங்க இறக்கி விடுவாங்க. ரோட்டை ஒட்டி இருக்கிற அந்த கோபுரம் தான் மெயினான கோபுரமே. location இன்னும் சூப்பராக இருக்குல்ல. மலை மேலே தான் ஆல்ரெடி நம்ம இருக்கோம். அதுக்கு பேக்ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக மலை தான் இருக்குது. முருகனுடைய அறுபடை வீடுகள் இருக்கக்கூடிய மலைகள், மலையில் இருக்கிற அறுபடை வீடு இருக்குல்ல, அதாவது பழனி, திருத்தணி, அந்த மாதிரி மலைகளுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது. பழனி மலைக்கு பழனி மலைன்னு தான் பேர், திருத்தணிக்கு தணிகை மலைன்னு பேர். அதே மாதிரி Pazhamudhir Cholai அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துக்கு solaimalai அப்படின்னு பேர். அதே போல் ஒவ்வொரு முருகனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும், சிறப்பு பேர்னு தனியாக இருக்கும். சுப்பிரமணிய சுவாமின்னு இருக்கும், தண்டாயுத பாணின்னு இருக்கும். அது மாதிரி இங்கே இருக்கிற murugan இருக்கார்ல, அவருக்கு வந்து solaimalai murugan தான் பேர். இன்னொரு பேர் இருக்குது, வெற்றிவேல் murugan அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் 6ஆம் படை வீடாக இந்த Pazhamudhir Cholai இருக்குது. கோயில் கோபுரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீ செப்பல் கவுண்டர் இருக்குது. செம்ம சூப்பரான தரிசனங்க Pazhamudhir சோலையில். அதாவது இந்த மாதிரி சின்ன கோயில்களுக்கு வந்தால் தான் முருகனை வந்து அவ்வளோ அமைதியோடையும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காகவும் பார்க்க முடியுது. ஏதாச்சும் ஃபேமஸான கோயில் பழனி, திருச்செந்தூர்லாம் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லைன்லேயே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கணும். அதுக்கப்புறம் கிட்ட போய் சாமியை பார்க்கும்போது அப்படி ஒரு கூட்ட நெரிசலாக இருக்கும். பட் இங்கே Pazhamudhir Cholai அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு நாள் ரொம்ப ரிலாக்ஸாக நீங்கள் பார்க்கலாம். மற்ற விசேஷ நாட்களில் கூட பயங்கர கூட்டமாக இருக்கலாம். பட் நீங்கள் ஒரு நார்மல் டேயில் வந்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக சந்தோஷமாக பார்த்துட்டு போகலாம். தரிசனம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தர்ஷன் இருக்குது, 10 ரூபா தரிசனம் இருக்குது, 100 ரூபா தரிசனம் கூட இருக்குது. பட் யாருமே வந்து இன்றைக்கி அந்த 100 ரூபா 10 ரூபான்னா கூட அப் பண்ணல. எல்லாருமே வந்து பொது தரிசனத்துலேயே நல்லா சூப்பராக பார்த்தாச்சு. எந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சுன்னா, நீங்கள் சாமி முன்னாடியே ஒரு நிமிஷம் நின்று பொறுமையாக சாமியை வந்து நல்லாவே வேண்டிக்கலாம், நல்லாவே ப்ரே பண்ணிக்கலாம். இங்கே வந்து murugan வள்ளி தெய்வானையோட அருமையாக காட்சி தருவார். என் முகத்தில் இருக்க சந்தோஷம் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுன்னு இன்றைக்கி தரிசனம். மற்ற murugan கோயில்களில் இருக்க மாதிரி இங்கேயும் அன்னதானம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் லிமிட்டடாக தான் செய்கிறாங்க.
வர பக்தர்கள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இல்லாமல் டோட்டலாகவே ஒரு 100 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் செய்வாங்க. அது முடிஞ்சிருச்சாமா. இதான் அன்னதான கூடம். மேபி இன்னைக்கு கூட்டம் குறைவான நாள் அப்படிங்கிறதுனால கம்மியாக செஞ்சுருக்காங்க போல். மற்ற விசேஷ நாட்களில் இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்களில் நிறைய செய்வாங்க போல். முருகனின் ஆறாம் படை வீடு Pazhamudhir சோலைக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்குங்க. ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் கதை தாங்க. ஔவையாருக்கு murugan பாடம் புகுத்திய கதை. ஸோ அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ரொம்ப லாங்காக இழுக்க வேணாம். ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா madurai யை நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த bus போயிட்டோம். ஔவையார் வந்து madurai யை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த காடு வழியாக தான் போவாங்க. அப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த மரத்துக்கு அடியில் உட்காருவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா murugan வந்து ஒரு சின்ன பையனாக தோற்றமாகி இந்த மரத்து மேலே உட்காந்துருப்பார். ஸோ ஔவையார் வந்து அந்த சின்ன பையனை பார்த்துட்டு, கொஞ்சம் பசிக்குதுப்பா, அந்த மரத்தில் இருக்கிற பழங்களெல்லாம் கொஞ்சம் தட்டி விடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழ மரம். ஸோ murugan கேட்பார் அந்த டைமில், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்பார். ஸோ இங்கே ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்காக அப்படி கேட்குறாருனே தெரியாமல், சரி சுடாத பழமே வந்து தட்டி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பழத்தை வந்து அவர் தட்டி விட்டோடனே கீழே விழுந்து தூசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து தூசி ஆகிடும். ஸோ ஔவையார் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழத்தை ஊதுவாங்க. அந்த தூசி போகிறதுக்காக பழத்தை ஊதுவாங்க. அதை வந்து murugan கேட்பார், என்ன அந்த பழம் வந்து சுடுகிறதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த கதை. அது வந்து முருகனின் திருவிளையாடலில் ஒரு கதையாக அது இருக்கும். ஸோ அந்த விஷயம் நடந்தது இந்த Pazhamudhir சோலையில் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கும். ஸோ அதிலே வந்து Pazhamudhir Cholai அப்படிங்கிற பெயர் காரணம் ஏன் வந்துச்சுன்னா, பழம் முற்றிய சோலை, அதனால தான் வந்து அந்த பெயர் காரணமே வந்துச்சு அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பெயர் காரணம் இருக்கும். பட் இதுதான் வந்து ஷார்ட்டான ஒரு விஷயம். அந்த மரம் இன்னுமே இருக்குங்க. அத்தனை விஷயங்கள் நடந்தது அப்படின்னு வந்து நம்புகிற அந்த மரம் இந்த மரம் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நாவல் பழ மரம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஔவையார் ரெஸ்ட் எடுத்ததாகவும் murugan வந்து தோற்றமளித்ததாகவும் சொல்கிறாங்க. அதோ அந்த போர்டில் கூட போட்டிருக்கு, இதோ காட்டுறேன் இப்போ. நம்ம கீழே அழகர் கோயிலேருந்து ஒரு bus பாதையில் வந்தோம் பார்த்தீங்களா.
அந்த பாதையில் தான் இருக்குது இந்த மரம். போகும்போது நான் காட்ட முடியல, நான் அதுக்கப்புறம் தான் கேட்டுட்டு வந்து இதை உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் தூரம் தான், இதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் போனாலே நம்ம Pazhamudhir Cholai கோவில் வந்துடும். அடுத்து இந்த மலையில் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போக போகிறோம். பழமுதிர் சோலையை தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணிங்கன்னா போதும், nupura gangai, அதாவது raakayi amman கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற ஒரு தீர்த்தம் பேர் தான் nupura gangai அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம அங்கே போய் பார்ப்போம். நடந்து தான் போகிறோம் நம்ம, ஏன்னா கோயில் சார்பாக எந்த bus ஃபெசிலிட்டியும் இல்லை. ரோடு கொஞ்சம் தூரத்துக்கு போட்டிருக்காங்க தான். ஸோ காரோ பைக்கோ இருந்தால் நீங்கள் போகலாம். பட் நம்மக்கிட்ட அது இல்லை, இப்போ நடந்து தான் போக போகிறோம். இந்த பேரிகேட்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் வெஹிக்கிள்ஸ் அலௌடு தான். காரில் வந்தாலோ பைக்கு வேனுன்னு எதில் வந்தாலும் இங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப தூரம்லாம் இல்லை. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம பழமுதிர் சோலையிலேருந்து ஒரு 500 மீட்டர் தான் வந்திருப்போம். ஆனால் ஒரு செம ஏற்றம், மூச்சு வாங்க வாங்க தான் நடந்து வந்தோம். ஸோ காரு பைக்கு எல்லாத்தையும் இங்கே நிப்பாட்டிட்டு அந்த இருக்கு பாருங்க, அதான் என்ட்ரன்ஸு. அப்படியே ஏறி கொஞ்சம் மேலே போகணும் இன்னும். இந்த பாதையில் தான் நம்ம மேலே போகணும். மேலே ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் raakayi amman கோயில். செருப்பெல்லாம் இங்கேயே விட்டுட்டு அப்படியே ஏற வேண்டியதான். கேர்ஃபுல்லாக இருங்க, இங்கே நிறையா மங்கீஸ்லாம் இருக்கும். ஸோ இங்கே வந்தால் மொபைல் ஃபோன் வச்சுக்கிறதே கேர்ஃபுல்லாக தான் வச்சுக்கணும். சூப்பராக முடிஞ்சிச்சுங்க, அருமையான ஒரு தீர்த்தம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிச்சிட்டு தான் வந்தேன், குளிக்கலை. குளிக்கணும்னா கூட நீங்கள் குளிச்சிக்கலாம், மொத்தமாக குளிச்சிக்கலாம், அது கூட அலோவ் பண்ணுறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, ஃப்ரீயாக போகிறது ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 15 ருபீஸில் கொஞ்சம் சீக்கிரமே வந்து முடிஞ்சிருது. நான் வந்து ஃப்ரீயாக தான் போனேன், கொஞ்சம் நேரம் தான் ஆச்சு, ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆச்சு. நின்றுட்டு தெளிச்சிட்டு வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த கிணறு மாதிரி இருக்குது. அந்த தீர்த்தம் வந்து 1000 வருஷங்களுக்கு மேலே அந்த இடத்துல தண்ணி வந்துக்கிட்டே இருக்காம், 1000 ஆண்டுகளுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. சரியாக எனக்கு வந்து வரலாறு தெரியல. நான் ஒன்று போடுறேன், ஒரு சார்ட் மாதிரி ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி ஒன்று ஒட்டி வச்சுருக்காங்க, வரலாறு என்ன அப்படின்னு. அதை நான் வந்து நெக்ஸ்ட் ஷார்ட்டில் போடுறேன். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச வரலாறுனா கரெக்டாக சொல்லிடலாம், தெரியாததை வந்து எதுவும் வளரக்கூடாது. அதனால தான் நான் சொல்ல மாட்டேன் அரையும் குறையுமா. ஓகே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருந்துச்சு. அந்த தீர்த்த கிணறுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் சந்நிதி இருந்துச்சு. அம்மன் சந்நிதி அங்கே இருக்குது, அதையும் கும்பிட்டுட்டு நான் இப்போ வெளில வந்துட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பி Pazhamudhir Cholai murugan கோயில்கிட்ட போக போகிறோம். ஏன்னா அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா மலைப்பாதையில் நம்ம கீழே இறங்குறதா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பாதை வந்து அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இறங்க போகிறது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஸோ இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா கோயில்கிட்டே வந்தாச்சு. முருகா பார்த்து முடிச்சுட்டு நம்ம அதே வழியில் தாங்க போகணும். bus பாதையிலே தான் கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஐயோ குரங்கு நிறையா இருக்குது. நான் எதுக்கும் ஃபோனை வச்சுட்டு கொஞ்சம் தூரம் கழிச்சு எடுக்கிறேன். Pazhamudhir சோலையோடைய படிக்கட்டு பாதை மட்டும் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமாக அமைஞ்சிருச்சு. சரியாக என்னால் வந்து அதை ட்ரை பண்ண முடியல, உங்களுக்கு vlogலையும் காட்ட முடியல. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். திரும்ப வந்து ராக்காச்சி அம்மன் கோயில் வரைக்கும் போய் இறங்குற மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு மோஸ்ட்லி தோணுது. ஏன்னா கீழே நம்ம வந்து அந்த செப்பல் வைக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தப்ப அப்படி தான் போட்டுருந்துச்சு போர்டில், ராக்காச்சி அம்மனுக்கு போகிற பாதைன்னு தான் போட்டிருந்துச்சு. ஸோ அதை தான் மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம அங்கே இருக்கும்போதே கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் போயிருக்கணும். பட் அதை மிஸ் பண்ணி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு நான் கீழே இறங்கி வந்துட்டேன். பட் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பல்ப் ஆயிடுச்சு. சரி, ஓகே. மற்றபடி பார்த்திங்கன்னா murugan தரிசனம் அருமையாக நம்மளுக்கு இருந்துச்சு. கீழே அழகர் கோயிலில் கள்ளழகர் தரிசனம் அருமையாக அமைஞ்சிருச்சு. மேலே போய் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி ராக்காச்சி அம்மன் தரிசனமும் அங்கே தீர்த்த கிணறுலேருந்து நம்மளுக்கு கிடச்ச தீர்த்தமும் அருமையாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. இதோட வந்து இந்த vlog-ஐ எண்ட் பண்ணிக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு கம்ப்ளீட் கைடாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் Pazhamudhir சோலைக்கு. madurai க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய Pazhamudhir சோலைக்கும் அழகர் கோயிலுக்கும் எப்படி ஈஸியாக வர முடியும், எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அறுபடை வீடுகளில் 5 படை வீடுகள் முடிச்சிட்டேன். ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங்கு நம்ம vlogsல், thirupparangundram. அது தனியாக வேறு ஒரு நாள் கவர் பண்ணுறேன். 7ஆம் படை வீடுன்னு சொல்லக்கூடிய மருதமலை கூட கவர் பண்ணியாச்சு. thirupparangundram மட்டும் மிஸ்ஸிங்கு. அதை கண்டிப்பாக இன்னொரு நாளே வேறு ஒரு vlogல கண்டிப்பாக வந்து அதை கவர் பண்ணிடுறேன். இந்த Pazhamudhir Cholai vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பயணத்தோட ஒரு சூப்பரான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான location லேருந்து, அருமையான ஸ்தலத்துலேருந்து. டாடா.